என்னக்கா கையில்?
மீன் வாங்கினேன்டி உனக்கு. மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்ல, அதான் மீன் குழம்பு வைக்கலாம் நான் வாங்கினேன் மீன்.
எனக்கு பிடிச்சதெல்லாம் நீ செஞ்சு போடுறக்கா. ஆனால் உனக்கு பிடிச்சதெல்லாம் பாரு, என்னால் செஞ்சு போட முடியல என் வீட்டுக்கு கூப்பிட்டு. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது.
அதுக்கு ஏன்டி கவலைப்படுறா? இன்னைக்கு தான் வருவோம்ல, உன் வீட்டுல தங்குறோம், எங்களுக்கு சமையல் செஞ்சு போடு, அப்புறம் என்ன? எம்மா ஏதாச்சும் நான் செஞ்சு தரவாம்மா? வேணாமா, உட்காருங்க. அங்கதான் தனியா கிடந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கியே, ஓய்வு இல்லாம. இங்க மகா வீட்டுக்கு வந்து நீங்க தான் செய்யணுமோ? போய் உட்காருங்கம்மா, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன். எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு. இந்த அம்மையை பாரு, ஓய்வு எடுக்காம ரெண்டு நாள் வந்து மகா வீட்டுல வேலை செய்ய நின்னுட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல அம்மைய? கையில அம்மா எங்கிட்ட காணோம்? ஏ கையில ஒண்ணுதான் என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
இல்லைக்கா, சொன்னீல வந்து வீட்டில் தங்குறோன்னு. நிஜமாலே தங்குவீங்களா இல்லை சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னியா? அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன தாண்டி சொன்னேன், தங்கமா வேணாமா? நீ யோசிக்கிறத பார்த்தா இங்க தங்க வேணாம்னு சொல்லி போலயே.
இல்லைக்கா, வாக்கா தங்குக்கா. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. என் வீட்டில் இது வரைக்கும் நீங்கள் யாருமே தங்குனது இல்லைல்ல. வாங்க வாங்க, ஜாலியாக தான் இருக்கும். நான் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி சொல்லிடுறேன்.
வேணாம் வேணாம், பொறு, அப்புறமா சொல்லிக்கலாம்.
அப்போ வரமாட்டீங்களோக்கா?
அம்மா கிட்ட கேட்கணும் இல்லடி, அம்மா என்ன சொல்றான்னு தெரியல, அது அம்மா வந்துட்டாவில கேட்பேன். என்னம்மா என்ன கேட்கணும்? அம்மா தாய் வீட்டுக்கு போயிட்டு நைட்டு தங்கிட்டு நாளைக்கு வருவோமாம்மா, ஒரு நாள் இருந்துட்டு. அங்க எதுக்குமா நம்ம போய் இருந்தா அதுல ஏதாவது பிரச்சனை ஆயிருப்போது அவிய வீட்டுல. அது எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை நம்மளால அவிய குடும்பத்துல?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. நீங்கள்லாம் வரமாட்டீங்கன்னு தான் எங்கள் மாமியார் குறையா சொல்லிட்டு அதை ஒரு சாக்கா வச்சு என்னை திட்டிகிட்டே இருக்கும். நீங்கள்லாம் வந்தால் ஒன்றும் சொல்ல மாட்டா வெவிய. நீ வாயை மூடிட்டு இருப்பாவல்ல.
அவைகளுக்கு ஒரு சாக்குமா நம்ம வராதது, அதை வச்சு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காவ. இதே வந்துட்டோன்னு வை, இதை விட பெரிய பிரச்சனை பண்ணுவாவ, தெரிஞ்சுக்கங்க. அப்ப போவேணாமா சொல்றியே?
என்ன காலையிலே டிவியா?
ஆமா ஆமா, நீங்களா? வாங்க வாங்க.
எங்க வர? நீங்க தான் வெளியே வரணும். வாங்க வாக்கிங் போகலாம்.
வாக்கிங்கா? எனக்கு கொஞ்சம் கால் செத்தே வலிக்கிற மாதிரி இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதனால இன்னைக்கு வேணாம், நாளைக்கு வேணா வரேனே.
கால் வலிக்கு நடந்தால் தானே ஆரோக்கியம், நீங்கள் தானே நேற்று சொன்னீங்க. அதனால தான் நானும் முட்டி வலியிலையும் பரவாயில்ல நடக்கலான்னு வந்தேன். நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க?
சரி, செத்த நேரம் வந்து உட்காருங்க, பேசிட்டு அப்புறம் நடப்போம்.
இல்லை இல்லை, பேசிக்கிட்டே நடக்கலாம் வாங்க. அப்போ தான் நடக்கிற வழியே தெரியாமல் இருக்கும்.
இவ விட மாட்டா போலையே. சரி சரி, நடங்க நடங்க, வாரேன். கடவுளே, தெரியாதனமா இவகிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேனே நான். எந்த வீதி வீதியா நடக்க வைக்க போறாளோ தெரியலையே. அப்புறம் உங்க மருமக என்ன பண்ணிட்டு இருக்கா வீட்டுல? நீங்க போறதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருவாளோ?
இல்லை இல்லை, நானே எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன் காலையில் எழுந்து. ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் போய் சாப்பிட வேண்டியது தான்.
அப்ப நீங்க போய் சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி. எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் இப்போ வந்திருக்கிய வெளியே. நல்லா வச்சிருக்கிய மருமகளை. இப்படியே வச்சிட்டு இருங்க, உங்க தலைமையில ஏறி ஆட போறா.
அதில் என்ன தப்பு இருக்குது? நம்ம இப்போ வீட்டு வேலையை நம்ம செய்ய போகிறோம். இதே நம்ம பொண்ணாக இருந்தால் நம்ம செய்ய மாட்டோமா? வந்த மருமகளை பொண்ணை நினச்சி செய்ய வேண்டியதான். நம்மள முடியாத காலத்தில் அவள் நம்மளை பார்க்க போறா.
ஆமா ஆமா, நினைச்சிட்டு இருங்க. பாப்பா நல்லா பாப்பா.
நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் நம்ம மருமகளும் நம்ம கிட்ட நடந்துப்பாங்க. நான் என் மருமக கிட்ட நல்லா நடந்துக்கிறேன், அவள் இன்னும் நல்லா பாப்பா. அதில் எந்த வித டவுட்டும் இல்லை. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
என் பையன் என் பேச்சை தட்ட மாட்டான். இப்ப பாருங்க, என் பேச்சை கேட்கறதே கிடையாது. பொண்டாட்டி பின்னாடியே சுத்திட்டு திரிகிறான். நேத்து போனா இன்னும் வர காணோம். சொல்லல ஒரு வார்த்தை மதிச்சு போயிட்டு வரத்த, இருக்கட்டும் மாத்த தங்கட்டும் மாத்தன்னு ஒண்ணு கிடையாது. அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு போயிட்டா. நான் இப்படி வச்சிருக்கும் போதே இந்த ஆட்டம் ஆடுறா. இல்ல உங்களை மாதிரி நான் வச்சிருந்தா அவ என்ன ஆட்டம் ஆடுவா பாருங்க. அதனாலதான் சொல்றேன், அனுபவப்பட்டவ சொல்றேன், பார்த்து நடந்துக்கிடுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும் என்னால.
மருமகளை ஃப்ரீயாக விட்டுறணும். இப்படி டார்ச்சர் பண்ணி அமுக்கி அமுக்கி வச்சிங்கன்னா அவங்க அப்படி தான் இருப்பாங்க. விட்டால் போதும்டா சாமி, இந்த வீட்டை விட்டு ஓட்டினா போதும், எப்போ எஸ்கேப் ஆகலான்னு தான் இருப்பாங்க. இப்போ உங்கள் மருமகளும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அங்க மட்டும் என்ன ஃப்ரீயா தான் விட்றிய? உங்க பையனும் மருமகளும் நேத்து உங்களை விட்டுட்டு தானே போனாவ, ஊர் சுத்த கூட்டிட்டா போனாவ?
அவங்க ரெண்டு பேருமே வீட்டில் தான் இருந்தாங்க. நான் தான் அவங்க ரெண்டு பேரையுமே அனுப்பி வச்சேன். மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், ரெண்டு பேரும் ஃப்ரீயாக போயிட்டு வாங்கன்ட்டு.
மருமகளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அப்பதான் ஒழுங்கா நடந்து பால்வ, குடும்பமும் ஒழுங்கா நடக்கும். உங்களை மாதிரி இப்படி அவளை விட்டுட்டு அலைஞ்சிங்கன்னா அப்புறம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், பாத்துக்கிடுங்க.
நேற்று கிளம்பும் போது கூட என் மருமக என்னை கூப்பிட்டேன், வாங்கத்தை போகலான்னு. நான் தான் வேணாமா, எனக்கு முட்டிலாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு நான் போகல. அதனால் மருமகள் எல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி முதல்ல கிடையாது. ஃபஸ்ட்டு உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கோங்க. அப்போ தான் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள்லாம் இப்படி இருக்கிறதுனால தான் என்ன மாதிரி மாமியார்களுக்கு இந்த உலகத்துல மதிப்பே இல்லாம போயிட்டு, ஒரு மரியாதை இல்லாம போயிட்டு, அவ இஷ்டத்துக்கு மருமக ஆட ஆரம்பிச்சிடுறாள். அவ மருமகளை எப்படி வச்சிருக்கா, இவ மருமகளை எப்படி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன என்கிட்ட சண்டைக்கு வராங்க எல்லாம்.
நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் மாமியார் உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்களா? ஏன் நீங்கள் இந்த அளவுக்கு டிப்ரெஷனாக இருக்கீங்க?
என் மாமியார்லாம் நான் சொல்ற இடத்துல இருப்பாங்க. இந்த புடவை கட்டணும்னா அந்த புடவை தான் கட்டுவாங்க. அப்படி இருந்தா என்கிட்ட எங்க மாமியார் வாயே திறக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அமைதியான மாமியார். எனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி யாருக்கும் கிடைக்காது.
நீங்கள் உங்கள் மாமியார் பெருமையாக பேசுகிற மாதிரி உங்கள் மருமகளும் பேசணும்ல உங்களை. அப்படி நீங்களும் நடந்துக்கலாம்ல. ஏன் இப்படி இருக்கீங்க?
இவ என்ன பெருமையா பேசி எனக்கு என்ன ஆக போகுது? அதெல்லாம் அப்படி விடக்கூடாது. நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். அப்பதான் குடும்பம் ஒழுங்கா நடக்கும் பார்த்துக்கோங்க. நீ எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்ப அவ வருவா, எல்லாம் அப்பதானே ஒண்ணா இருக்க முடியும். இவ இஷ்டத்துக்கு இவ எப்படி அலைஞ்சான்னா அப்புறம் அவ வருவா, அவளும் அப்படி அலைவா. நாளை பின்ன என் பொண்ணு வந்தா இங்க வந்து போய் இருக்க முடியுமா? நான் இப்ப வைக்கிற கண்ட்ரோல்ல தான் கடைசி வரைக்கும் என் பிள்ளை வந்து போய் இருக்க நல்லா இருக்கும் என் வீட்டுல பாத்துக்கிடுங்க.
நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரையும் கண்ட்ரோல்லலாம் வைக்க முடியாது. யாரும் யார் கண்ட்ரோல்லையும் இருக்க மாட்டாங்க. நம்ம கொடுக்குற அன்பில் தான் எல்லாமே மாறும்.
சரி சரி, நடந்தது போதும். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன்.